தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வசனங்கள் 26 தொடங்கி 28 முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நமது எதிர்நோக்காம் இயேசு கிறிஸ்து என்னும் யூபிலி ஆண்டின் மறைக்கல்வி தொடருக்குள் மீண்டும் நுழைவோம். புனித லூக்கா தனது நற்செய்தியின் தொடக்கத்தில் கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு என்னும் தலைப்பில் இறை வார்த்தையின் ஆற்றல் பற்றி எடுத்துரைக்கின்றார். திருக்கோயில்களுக்குள் மட்டுமல்ல, சாதாரணமான எளிய இளம்பெண்ணும் யோசேப்பு என்பவருக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்டவருமான கன்னிமரியா தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்த இல்லத்திலும் இறைவன் தனது இறை வார்த்தையால் ஆற்றல் மிக்க செயல்களை, விளைவுகளை ஏற்படுத்துகின்றார் என்பதை எடுத்துரைக்கின்றார் புனித லூக்கா. கடவுளின் மிகப்பெரிய அறிவிப்பாளரான தூய கபிரியேல் தனது பெயருக்கேற்றவாறு கடவுளின் ஆற்றலை எடுத்துரைக்க அனுப்பி வைக்கப்படுகிறார். எபிரேய மொழி திருவிவிலியத்தில் ஒருபோதும் குறிப்பிடப்படாத ஒரு சிறு கிராமமான நாசரேத் என்னும் இடத்திற்கு அனுப்பப்படுகிறார். இஸ்ராயலின் புறநகர் பகுதியில் உள்ள கலிலேயாவின் ஒரு சிறிய கிராம பகுதியான நாசரேத் அக்காலத்தில் புற மதத்தவர்களும் அவர்களது தூய்மைக்கேடான செயல்களும் நிறைந்த எல்லை பகுதியாக இருந்தது. இத்தகைய பகுதியில்தான் வானதூதர் கேப்ரியேல் முற்றிலும் கேள்விப்படாததும் அன்னை மரியாவின் உள்ளம் கலக்கமும் நடுக்கமும் அடைவதுமான செய்தியை கொண்டு வருகிறார். உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்ற வழக்கமான வாழ்த்திற்கு பதிலாக, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்ற புனித வாழ்வின் வரலாற்றுக்கு மிகவும் உகந்த வாழ்த்து மொழியோடு வாழ்த்துகின்றார். ஏனெனில் இறைவாக்கினர்கள் மெசியாவின் வருகை குறித்து சீயோன் மகளுக்கு அறிவிக்கும் போது, மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ராயலே ஆரவாரம் செய், மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி என்றே அறிவிக்கின்றனர்.
நாடு கடத்தல் முடிவடைந்து மக்கள் தங்களது நாட்டிற்கு வந்தடைந்து கடவுளின் மகிழ்வின் அழைப்பை உணர்கின்றார்கள். கடவுளோ தனது வாழும் உடனிருப்பையும் செயலையும் அம்மக்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். கடவுள் மரியாவை விவிலிய வரலாற்றில் அறியப்படாத அன்பின் பெயரால் அழைக்கின்றார். அதாவது இறை அருளால் நிரப்பப்பட்டவர். இந்த பெயர் கடவுளின் அன்பானது நீண்ட காலமாக மரியாவின் இதயத்தில் இருந்து வருகிறது, தொடர்ந்து வாழ்கிறது என்பதை எடுத்துரைக்கின்றது. அவர் எவ்வளவு அருளுடையவர் என்பதையும், குறிப்பாக கடவுளின் அருள் அவரில் நிறைவுற்று தலை சிறந்த கடவுளின் படைப்பாக அவரை மாற்றுவதில் ஓர் உயர்வை எவ்வாறு நிறைவேற்றியுள்ளது என்பதையும் வெளிப்படுத்துகின்றது. கடவுள் மரியாவிற்கு மட்டுமே கொடுக்கும் இந்த அன்பான புனை பெயரானது உடனடியாக அஞ்ச வேண்டாம் என்ற உறுதிமொழியுடன் வருகிறது. தனது முக்கியமான பணிகளை ஒப்படைக்கும் அனைத்து ஊழியர்களிடமும் கடவுள் அஞ்சாதே என்பதை எடுத்துரைக்கின்றார். ஆபிரகாம், ஈசாக்கு, மோசே என தனது அடியார்கள் அனைவரிடமும் அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். இறைவன் எல்லாம் வல்லவர், அவரால் இயலாதது எதுவுமில்லை. அவர் மரியாவுடன் இருக்கின்றார், அவரது அருகில் இருக்கின்றார். உடன் நடப்பவராக, நிலையானவராக நான் எப்போதும் உன்னுடன் இருக்கின்றேன் என்று உறுதியளிக்கின்றார். அன்று அவருக்கு அருளிய இந்த வார்த்தை இன்று நமக்கும் அருளப்பட்டுள்ளது. இன்பம், துன்பம், கவலை, வருத்தம், தோல்வி என வாழ்வில் எல்லா சூழலிலும் கடவுள் நம்முடன் கூறுகின்றார். பின்னர் கபிரியேல் வானதூதர் கன்னிமரியாவிற்கு கடவுள் கொடுத்த பணியை அறிவிக்கிறார். பண்டைய இறைவாக்கினர்கள் வாயிலாக முன்வைக்கப்படும் மெசியாவின் வருகை குறித்த இறை வார்த்தைகளை எடுத்துரைத்து அவரிடமிருந்து பிறக்கவிருக்கும் குழந்தைக்கு இயேசு என்றும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று கூறுகின்றார். இறைவனிடமிருந்து வரும் வார்த்தை மரியாவை நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட தாவீதின் வழித்தோன்றலான மெசியாவின் தாயாக இருக்க அழைக்கின்றது. அவர் மனித உடல் வழியில் அல்ல, தெய்வீக ஆன்மீக வழியில் அரசராக இருப்பார் என்றும் அவருடைய பெயர் மீட்பர் என்றும் பொருள்படும் இயேசு என்றும் கூறுகின்றார்.
அவரே இவ்வுலகை மீட்க இருப்பவர் என்று எடுத்துரைத்து கடவுளால் மட்டுமே நம்மை மீட்க முடியும் என்றும் கூறுகின்றார். உண்மையில் எசாயா இறைவாக்கினரின் வார்த்தைகளை நிறைவேற்றுபவர் இயேசுவே. துன்பங்கள் அனைத்திலும் அவர்களின் மீட்பர் ஆனார். தூதரோ வானதூதரோ அல்ல, அவரே நேரடியாக அவர்களை விடுவித்தார். தம் அன்பினாலும் இரக்கத்தினாலும் அவர்களை மீட்டார். பண்டைய நாள்கள் அனைத்திலும் அவர்களை தூக்கி சுமந்தார் என்று எடுத்துரைக்கின்றார் எசாயா. அன்னை மரியாவின் இத்தகைய முற்றிலும் தனித்துவமான தாய்மை அவரது அடிப்படை வாழ்வையே அசைக்கிறது. அன்னை மரியா ஒரு புத்தி கூர்மையுடைய பெண்ணாக, அதாவது நிகழ்வுகளை சிந்தித்து தேர்ந்து தெளியும் உள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளவும் தனக்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளவும் முயல்கின்றார். மரியா வெளியே தேடுவதில்லை, மாறாக தனக்கு உள்ளே தேடுகிறார். மரியா நம்பிக்கையுடன் ஒளிர்கின்றார். இறை வார்த்தையை தன் சொந்த உடலில் வரவேற்கிறார். இதனால் ஒரு மனித உயிரினத்திடம் ஒப்படைக்கப்பட்ட மிகப்பெரிய பணியை தொடங்குகிறார். நிறைவுள்ள பெண்ணாக வாழ்கிறார். சகோதரிகளே, சகோதரர்களே, மீட்பர் இயேசுவின் தாயும் நம் தாயுமான மரியாவிடமிருந்து நாமும் கற்றுக்கொள்வோம். இறை வார்த்தையால் நம் காதுகளை திறக்க அனுமதிக்கவும், இறை வார்த்தையை வரவேற்கவும் பாதுகாக்கவும் கற்றுக்கொள்வோம். இதனால் நமது இதயங்கள் இயேசுவை சுமக்கும் நற்கருணை பேழைகளாக மாறவும், எதிர்நோக்கை நாடுபவர்கள் அனைவரையும் வரவேற்று உபசரிக்கும் இல்லங்களாகவும் மாறுவோம்.